நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து மாநகராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இதோடைய முழு அப்டேட் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். சோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை ஜஸ்ட் தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அந்த பாயிண்ட்ஸ் மூலமாக மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சோ இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பார்க்க போறோம். இதுல இரண்டு வகையான நோட்டிபிகேஷன். ஒரு நோட்டிபிகேஷன் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து முடிய போகுது. இன்னொரு நோட்டிபிகேஷன் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாபெரும் வேலைவாய்ப்பை வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஹியூஜ் வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆறு வகையான போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட்டும் வாங்க நண்பர்களே, அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பொது சுகாதாரத்துறையும் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆர்மி அக்னிவீர் ரெக்யூமெண்ட். இந்த இரண்டு வகை நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். முதல் நோட்டிபிகேஷன் பொது சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒண்ணு நேரிலோ இல்ல தபால் மூலியமாகவோ நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. காலம் தாழ்த்தி, அதாவது லேட்டா போய் சேருது அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது ரிஜெக்ட் பண்ணப்படும். சோ ஒட்டுமொத்தமாக ஐந்து வகையான பணிகள் வந்து இருக்குது. ஹோமியோபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலர் போஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணிகள், மாதம் பதினெட்டு ரூபாய் சம்பளம், பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும், இன்டர்ன் அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணிகள், மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம், பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும், இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஆடியோமெட்ரிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணிகள். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து சம்பளம். One year diploma in hearing language வந்து எடுத்து நீங்க ஸ்பீச் தெரப்பி எடுத்து படிச்சிருந்துருக்கணும், இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க.
நான்காவது பணி ரேடியோகிராஃபர். இதுக்கு ஒரு காலி பணியிடங்கள், பதிமூணாயிரத்தி முந்நூறு வந்து சம்பளம். பிஎஸ்சி ரேடியோகிராஃபி எடுத்து படிச்சிருந்துக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. சித்தா தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள், மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். டிப்ளமோ நர்சிங் தெரப்பி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி வந்து நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, திண்டல், ஈரோடு மாவட்டம், ஈரோடு அறுநூத்தி முப்பத்தி எட்டு ஜீரோ பன்னெண்டு. இதுதான் போஸ்டல் கோட் நம்பர். அடுத்து தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்காங்க. உங்களுடைய டவுட்டை நீங்க டைரக்டா கால் பண்ணியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜீரோ நான்கு இரண்டு நான்கு இரண்டு நான்கு மூன்று ஒன்று ஜீரோ இரண்டு ஜீரோ. சோ இந்த நம்பருக்கு நீங்க டைரக்டா வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். மறுபடியும் வந்து சொல்றோம் நண்பர்களே, உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒண்ணு நேரிலோ இல்ல ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக வந்து அனுப்பலாம். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எவிடன்ஸ் சப்மிட் பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒன்னு டேட் ஆஃப் பர்த், அதாவது birth certificate, tenth twelfth certificate, அதே மாதிரி mark sheet tenth twelfth diploma professional இல்ல கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, அதாவது அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா voter I D, Aadhaar card, ration card. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட், அடுத்தது experience certificate, no objection certificate, N O certificate. அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா கிரீன் சிக்னேச்சர் வந்து பாத்தீங்கன்னா போறவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட இருந்து ஒரு சர்டிபிகேட் வாங்கி அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் எனி ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டோ இல்ல உங்களுடைய ஏதாவது பிரசன்டேஷன் அட்டன் பண்ணிருக்கேன், இல்ல ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணிருக்கேன், இல்ல அப்படின்னா ஏதாவது வந்து கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணிருக்கேன், டைப்பிங் முடிச்சிருந்திருக்கேன், இந்த மாதிரி அடிஷனல் ரிலவெண்ட் எந்த ஒரு சர்டிபிகேட் இருந்தாலும் சரி நீங்க வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போறது இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது நேத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அது எந்த பகுதினா கோயம்புத்தூர் இந்திய ராணுவத்தின் அக்னிவீர் ஆட்சேர்ப்பு பணிவரணிக்கு தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல யாரெல்லாம் கலந்துன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை மற்றும் தேனி, இந்த பதினோரு மாவட்டங்களிலிருந்து அக்னிவீரர் ஜெனரல் டியூட்டிக்கு தான் வந்து எடுக்க போறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து Agniveer technical, Agniveer clerk, store keeper, Agniveer tradesman. So இது இந்த போஸ்டிங் எல்லாத்தையுமே வந்து எடுக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டென்த் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேனுக்கு மட்டும் வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா கேட்டரிங் ரிலேட்டட் போஸ்டிங்கும் வந்து இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஒன்லி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை நண்பர்களே, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி இருக்கக்கூடிய யாரு வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அக்னிவீர் வகைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று தருமபுரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவருக்கும், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவருக்கும், ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்திருக்கும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முப்பது நாட்களில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்திருக்கும் ஆட்சேர்ப்பு பேரணி வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளர்க்கு எஸ்கேடிடி வகை ஆகஸ்ட் முப்பது அன்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள் இந்த எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். செப்டம்பர் ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல், தருமபுரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தவருக்கு வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் எல்லாமே பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். செப்டம்பர் இரண்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஆட்சேர்ப்பு பணி வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி செப்டம்பர் மூன்று, செப்டம்பர் நாலு, செப்டம்பர் ஆறு, செப்டம்பர் ஏழு இந்த மாதிரி எல்லா டேட்டுக்குமே தனித்தனியா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனி டேட்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க இந்த ஆட்சேர்ப்பு பணிக்கு நீங்க போய் கலந்து கொள்ளலாம். இந்த போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் டென்த்து எயித்து முடிச்சிருந்தாலே போதும். சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து பார்த்திருக்கோம். பட் இந்த பொது சுகாதாரத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ten to fifteen vacancies list announcement வந்து பண்ணிருக்காங்க. பட் இந்த அக்னிவீர் ரெக்யூர்மெண்ட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு வகையான போஸ்டிங் வந்து மல்டிபிள் ஹியூஜ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து நிரப்புறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்கள் அடிப்படையில வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க போய் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.